முத்து, மஞ்சள் பழத்தை தின்னாங்க. மஞ்சள் குழச்ச தின்னா இல்லையே.
அது ஒரு நாளைக்கு வைக்கிறேன் ரொம்ப மேல இருக்கும்.
டான்ஸ்கார.
என்னது?
நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தா என்ன? உட்காருங்க, படிக்கிறதுக்கு அப்பதான் அது படிச்சா நீங்க படிப்பீங்கல்ல. கேட்காதா? எங்களுக்கு ஒரு மைக்கு கேட்காதே காணோம். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
எல்லாரும் இதுல விட்டுட்டு போறாங்க. இப்ப ஏன் விட்டுட்டாங்க?
உட்காருங்க, உட்காருங்க. அப்படியே உட்காருங்க.
இப்ப ஏன் விட்டுட்டாங்க?
இல்ல, அபிஷேகம் பண்ணிட்டு வந்து உட்காருங்க. அபிஷேகம் பண்ணவங்க வந்து உட்காருங்க.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் ஓம்.
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம். ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. கருத்தரிக்கு முன்பிருந்தே கண்ணியவள் அருளை பெற்றாய், உருத்தரிக்கு முன்பிருந்தே உத்தமியால் உறவை பெற்றாய், அருந்தரிக்கு முன்பிருந்தே அவள் பாம்பாய் ஊறப் பெற்றாய், பொருத்தரிக்கு மனமில்லாமல் புகழ்மானாய் பூத்தே நின்றாய், முன்பிறவி சித்தனென மைவில்லாகி முனைச்சொல்லி விழிகடந்த ஞானத்தீயால் தன் பிறவி வினை விடைக்கும் காஞ்சி மேலோ தனிப்பிறவியுடன் இருந்த தவத்தன்னானாய் உள்குடும்ப வளர்வினில் உயர்ந்த ஞான ஒளி குடும்ப வளர்வினையே நாளும் செய்வாய். பன்மலர்க்கும் பாமொழியால் பல நூறான பாமனமும் பாதமனம் பற்றப்போமோ காலத்தால் இடத்தால் உரிமை காடனா சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கூட்டக் கண்டாய். ஆழத்தை அமுதாயாக்கும் ஆதிபரா சக்தி பாலா தூளத்தால் தாயை கண்டே தொடர்வினை மடிப்போம் போற்றி. ஓம் ஓம் சக்தி மைந்தா போற்றிவோம். ஓம் ஓங்காரி மகவே போற்றிவோம்.
கீழே அங்க பாலா பேப்பர் போடுங்க.
ஓம் ஆங்காரம் தனிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம். ஓம் பராசக்தி பாலகா போற்றிவோம். ஓம் பாதமலர் பணிந்தோம் போற்றிவோம். ஓம் இச்சாசக்தி எந்தலே போற்றிவோம். ஓம் கிரியாசக்தி குமரா போற்றிவோம்.
ரெண்டு பேரும் கிட்ட போங்க பாலா.
ஓம் ஞானசக்தி நாயகா போற்றிவோம். ஓம் குடிலாசக்தி கோவே போற்றிவோம். ஓம் ஆதாரசக்தி அண்ணலே போற்றிவோம். ஓம் சகசிரார சக்தி சாதித்தாய் போற்றிவோம். ஓம் கோபாலர் குலவிளக்கே போற்றிவோம். ஓம் மீனாம்பிகை தவக்குழந்தையே போற்றிவோம். ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றிவோம். ஓம் லட்சுமி பெருந்துணையே போற்றிவோம். ஓம் வரலட்சுமி மணக்கும் சோதரா போற்றிவோம். ஓம் மாரித்தாய் பெற்ற மகவே போற்றிவோம். ஓம் துர்க்கை காவலா போற்றிவோம். ஓம் துளசி சேகரா போற்றிவோம். ஓம் ஐங்குரல் அரண்மனை செல்வா போற்றிவோம். ஓம் ரேணுகா உரத்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி மந்திரம் தாங்குவாய் போற்றிவோம். ஓம் மூலமந்திர முரசே போற்றிவோம். ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றிவோம். ஓம் கூடு விட்டு கூடு பாய்பவா போற்றிவோம். ஓம் சூக்மோட சுதந்திரா போற்றிவோம். ஓம் அமிர்த கரமே போற்றிவோம். ஓம் அழகு மொழியே போற்றிவோம். ஓம் ஆராதர அமிர்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றிவோம். ஓம் மூலாதாரம் ஈர்த்தாய் போற்றிவோம். ஓம் சுவாதிட்டானம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மணிப்புரகம் மலர்ந்தாய் போற்றிவோம். ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றிவோம். ஓம் விசுத்தி விதித்தாய் போற்றிவோம். ஓம் ஆங்கியை அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் சகசாரம் சாதித்தாய் போற்றிவோம். ஓம் துவாதச சாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துரியம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றிவோம். ஓம் வெட்டாத சக்கரமே போற்றிவோம். ஓம் பேசாத மந்திரமே போற்றிவோம். ஓம் எட்டாத புஷ்பமே போற்றிவோம். ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவோம். ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவோம். ஓம் கருதாத பூசையே போற்றிவோம். ஓம் முட்டாத ஞானமே போற்றிவோம். ஓம் முளையாத யோகமே போற்றிவோம். ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றிவோம். ஓம் அருள்கொண்ட வள்ளலே போற்றிவோம். ஓம் பூமி பொலிவே போற்றிவோம். ஓம் புண்ணிய பூவே போற்றிவோம். ஓம் நாவுக்கரசே போற்றிவோம். ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவோம். ஓம் தேவதூதா போற்றிவோம். ஓம் தெளிந்த ஞானியே போற்றிவோம். ஓம் ஆதிபாலா போற்றிவோம். ஓம் அகப்பொருளே போற்றிவோம். ஓம் அகப்பொலிவே போற்றிவோம். ஓம் வேதநாயகா போற்றிவோம். ஓம் வேக ஞானா போற்றிவோம். ஓம் வித்தை கற்றவா போற்றிவோம். ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் மதியை கோப்பவா போற்றிவோம். ஓம் நிதியை அருள்பவா போற்றிவோம். ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றிவோம். ஓம் அமைதி கொடுப்பவா போற்றிவோம். ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றிவோம். ஓம் பக்தி மலர்ப்பவா போற்றிவோம். ஓம் பாதம் அளிப்பவா போற்றிவோம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவோம். ஓம் பரையருள் வாய்த்தவா போற்றிவோம். ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம். ஓம் பரபிரம்ம மாணவா போற்றிவோம். ஓம் கால தேவனே போற்றிவோம். ஓம் கோல இல்லனே போற்றிவோம். ஓம் அருளை அடைந்தவா போற்றிவோம். ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவோம். ஓம் இருளை தவித்தவா போற்றிவோம். ஓம் ஏக்கம் தணிப்பவா போற்றிவோம். ஓம் கருவை அறிந்தவா போற்றிவோம். ஓம் குருவாய் வந்தவா போற்றிவோம். ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவோம். ஓம் யோகம் படைத்தவா போற்றிவோம். ஓம் ஆயிரத்தில் ஒன்றானவா போற்றிவோம். ஓம் அடக்கத்தில் நின்றனவா போற்றிவோம். ஓம் கருவே குருவே போற்றிவோம். ஓம் உருவே அறிவே போற்றிவோம். ஓம் ஒளியே கலியே போற்றிவோம். ஓம் அருளே அற்புதமே போற்றிவோம். ஓம் அறிவே செறிவே போற்றிவோம். ஓம் சத்தே சித்தே போற்றிவோம். ஓம் முத்தே மோகனமே போற்றிவோம். ஓம் வேலே சூலமே போற்றிவோம். ஓம் இருசுடையான் அருளே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தால் கருவே போற்றிவோம். ஓம் சங்கரன் தயையே போற்றிவோம். ஓம் சங்கரி துணையே போற்றிவோம். ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றிவோம். ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம். ஓம் தனித்த தவமே போற்றிவோம். ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம். ஓம் இனித்த மனமே போற்றிவோம். ஓம் என்வகை சித்தோனே போற்றிவோம். ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம். ஓம் சக்தி உபாசகா போற்றிவோம். ஓம் பங்காரு பாலகா போற்றிவோம். பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். பராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. மின்னும் புவிக்கலாம் தன்னந்துரைக்கலாம் மிகநாடு கல்விக்கலாம் மெய்வீடு தானாகி கால்நாடி நிற்பது மெய்வீடு உந்தனருளே. கண்ணும் கருத்துமாய் எண்ணும் எழுத்துமாய் காசினும் மலர்ந்த யாவும் காயாகி கனியாகி சாராகி சுவையாகி காதல் சுரக்க வைப்பாய். எண்ணங்கள் கோடி எழிலாடி உனை நாடி என்னை கடத்து என்றே இங்கோடி நான் வந்தேன் இம்மிதில் அருள்நாடி எம்மி குதித்தோடி வா. எண்ணிலம் குடிகொண்ட கண்ணிலம் தென்றலே இன்ப கொடி மருந்தே. இறையர் மருவத்தூர் எழிலரசி அருளரசி இணையாண்டு கொள்கத்தாயே. மண் மீது விளையாடி கண் மீது கொலுவேறி மதில குளிர்ந்த தேவி, மலை மீது சிலை நாடி இலை மீது உறவாடி மண் மீது ஒளிதாவணி, என் மீது நினைவாடி பெண் மீது குணமாடி எழில் மீது கவி பாடி வா. இறையாகும் நிறைவாகி குறையாகும் மறைவாகி எனையால் எழுந்து வா நீ. பண் மீது கவி பாடி பனி மீது கலை நாடி பனை மீது கவி தேடி நீ. பதமாக நிதமாக அதுவாக பொதுவாக பரமாகும் நிறைதாயே நீ. என் மீது ஏழு மீது எழுகாதல் நூல் மீது எனையாண்டு துணையாக நீ. எதன் மீது முரமாகி இதழ் மீது உரையாகி என்னை காக்க எழுந்து வா நீ. உள்ள கருத்தெல்லாம் உரை மீது கொட்டினான் உதவாது என்று விட்டேன். உண்மை கருத்தாகி உயர்வு கருத்தாக உயரான பாவெடுத்தேன். கள்ள புலன்தனை கட்டி கொடு செல்ல காணாமல் வழியிழைத்தேன். கண்ணியின் வன்னியில் காலோடி மென்வீட்டில் காலத்தை வெல்ல வந்தேன். பள்ள பெரும்பாவி பாவியன் நெஞ்சத்தில் பருவத்தில் உருமாறி நீ பனியாக தேனாக பரிவான மானாக பண்பனும் உருவதாக தள்ளு கடங்காமல் தட்டி பறிக்கும் மனம் தடுமாறி விழுமுன்னம் தலையான பருவத்தில் சரியான இளமையில் தளிர்நடை போட வைத்தாய். இல்லை எனக்கெனில் என் வாழ்வு பரவானோ ஏத்துநல் வாழ்வதாமோ? இறைவினி என்கின்ற இப்பொருள் மெய்ப்பொருள் என நான் அறிவதெப்போ? கல்லு குடந்தனில் தலைவிரித்தாற் போல கவலைகள் தொட்டு வந்தேன். கலையூரி கலையாரி கண்ணியின் சொல்லாலே காலத்தை வெல்ல வேண்டும். புல்லு முறையின்று நல்ல நடுநிசி புறப்பட்டு வரவும் வைத்தாய். புலமையை வீசினான் இளமையை பேசினேன் பொங்கு முன் அறிந்தருகவே. புள்ளி கருங்குயில் பொங்கி கழித்திரு புலமையில் பாட வைத்தும் புதுவாழ்வு தனில் வாழ மருவத்தூர் தனில் மேவும் பூந்தேவி அருள் செய்குவாய். செல்வ குயலாம் செத்து கருகாத செம்மையை கண்டதே போல் செல்வ வரமையில் செல்லும் வரமாக சிந்தை தளிர்க்கின்றதே. கொள்ளும் கவலையால் குடல்கள் அறுபட குந்தி இருக்கையிலே கொட்டி விழியாலே கட்டி படித்துணை குறைகள் படுத்துகின்றார். வெல்லும் திறமெல்லாம் வீணை எனும் சொல்லால் விரித்து கொடுத்து விட்டாய். வீதியின் பாதியில் சேதி அறியாமல் வீணாகி போகலாமோ? சொல்லு கடங்காத சூட்ச பொருளினை சொல்லி கொடுத்து விட்டாய். வில்லு கடங்காத வீணர்தம் ஆணவம் வித்தை விரிக்குதம்மா. பத்தினி வாயாலே ஒத்த ஒளிகுரல் பாடலாம் கேட்பதே போல் படிதொட்டி எங்கும் கிட்டிமுட்டி ஒன்றன் பாங்கினை பேசுதம்மா. விட்டு விட்டவரும் சொத்து கெட்டவரும் வெளியே வருகின்றார். வீடு நிலங்காணி தேடும் பொருள் யாவும் கூடிட வந்து நிற்பார். சித்தம் தெளிந்திட வைத்தே அவர்களை செய்திகள் சொல்லுகின்றாய். செப்பிட வித்தைகள் போல அறிவதோ சித்தி அளிப்பவளே. பத்தங்களையாமல் சித்தம் குலையாமல் பண்பில் நிறுத்திவிடு. பக்தி செய்மாந்தர் நித்தம் குழு மருவத்தூர் வாழ்பவளே. கண்ணுக்கு ஒளிந்து பொண்ணுக்கு மருந்தாக காட்சி தந்தனையாண்டு காலத்தின் கோலத்தை ஞானத்தின் பாலத்தில் காணவும் வைத்து விட்டாய். எண்ணுக்குள் நீ நின்று இதயத்தை தான் கண்டு எந்தனை ஆள வந்தாய். இயற்கைக்குள் நான் இன்று முயற்சி பிடிப்பின்றி ஏமாந்து போகலாமோ? உன்னுக்குள் நான் இன்று ஓங்காரம் தான் என்று உண்மை அறிவதெப்போ? ஊருக்கு பேருக்கும் யாருக்கும் இல்லை, நான் உனக்காக வந்தவன் தான்.
எடுக்கிறாங்க.
மண்ணுக்குள் வாழ்ந்திடும் மற்ற மனிதர் போல் மறிக்க நான் எழவில்லை. மனம் என்று படுகின்ற மருவத்தூர் தன்னில் நின்று மலர்ந்த பெருவாழ்வே. ஒரு மொழியில் திருமொழியை குருமொழியாய் தந்தாய். நீ உதறிவிட மனமும் இல்லை. ஓங்கார தத்துவம் தாங்கினி ஒருவரை உணர்வாக அறிய வேண்டும். ஒருவாறு பரந்தோதி ஒளிக்குளம் தழுவி நான் உறவாடி நிற்க வேண்டும். உள்ள கரும்பாலை வெள்ள தனிச்சாற்றை உறிஞ்சி நான் குடிக்க வேண்டி அறிவாரும் ஆனந்த பெருவாழ்வின் உத்தமர் அண்டி நான் வாழ வேண்டும். அணைகின்ற புனலாக அன்பாக இணையாண்டு அணைவதும் மீதமன்றோ? பிரிதாரும் சொல்லாத பரவாழ்வின் வடகரை பாங்கான சித்தமார்க்கம் பளபளவென்றனைய முடியின் நடையோடி செல்ல பக்குவம் தருக தேவி. கருவினில் உருகின்ற காட்சியைப் போலவே கருத்திலே அமர்ந்த உன்னை காசென்று பணமென்றும் வீசென்றும் ஏதென்றும் காட்டாமல் கண்டு கொண்டேன். மறுபிறவி தன்னில் நின்றேன். மதியொளி நீந்து என்னை மனமாக்கம் தான் கடப்பேன். மணிலே விண்ணிலே எண்ணிலே உன்னிலே மறித்து நான் அறிய வேண்டும். குருவாக நீ வந்து வரமாக தான் தந்து கோதை நீ ஆள வேண்டும். கொழுந்தான ஞானமே எழுந்தாண்டும் மோனமே குறையெல்லாம் போக்க வேண்டும். திருவடியில் உயிர் வைத்து திசை வடிவில் நானிதச் செய்பவள் நீ அல்லவோ? திருவளரும் கருவரசி மருவத்தூர் குருவரசி செந்தமிழ் வருக. இன்னமும் என் மனம் கொள்ளலின் கூடமாய் எண்ணி கொதிக்குதம்மா. இளமலர் தென்றலே குணமலர் குன்றமே எளியனை ஆள்க தேவி. கண்ணலும் பின்னிடும் களிமையில் ஆடிடும் கவிபுகழ் மருவோயே கண்வளர் தெய்வமே கரையிலா செல்வமே கண்வைத்தனை காக்கவே. என் மனம் உள்ளதை உன் மனம் கண்டிடும் எந்தனை வாழ வைப்பாய். இன்பக் கொடியே எழுச்சி பிடியே எந்தனை காக்க தேவி. புன்மனம் தன்னிலே புலமையை வைத்து நான் போற்றிய வாழ்த்துகின்றேன். போற்றினர் உள்ளமே ஏத்தினர் செல்வமே பொறுத்தனை ஆள்க தேவி. குன்ற மறைந்த கொழுந்தே வருக கோகிலமே வருக. கொண்டுனை எண்டிசை கண்டுணர்கின்றவர் குறையறவே வருக. மன்ற மணந்த மறையே வருக மறுவரசி வருக. மண்ணினி நின்றவர் கண்டமர் விண்ணில மனமிறங்கி வருக. கன்று மறைந்த கனியே வருக கலையே வருகவே. கண்களி உண்டிட விண்டலம் நின்றிட கார்முகிலாய் வருக. நின்று மலர்ந்த நினைவே வருக நித்திலமே வருக. நெஞ்சமலர்ந்தவர் கொஞ்சி மகிழ்ந்திடும் நிறையறிவே வருகவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஓம் சக்தியே ஓம் ஓம் அருவுருவான உருவடிவான பேராற்றலார் ஆன்மீக அருட்பெரும் அங்காரம்மா திருவடிகளை வணங்குகிறோம். ஓம் சக்தியே ஓம் சக்தி. அருவுருவான உருவடிவான பேராற்றலார் ஆன்மீக அருட்பெரும் அங்காரம்மா திருவடிகளை வணங்குகிறோம். ஓம் சக்தியே ஓம் சக்தி. அருவுருவான உருவடிவான பேராற்றலார் ஆன்மீக அருட்பெரும் அங்காரம்மா திருவடிகளை வணங்குகிறோம். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி
செல்ல பேலன்ஸ் இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ போய் நைட்டு வேணும்.
ஓம் சக்தி
சரி, நீ வந்துட்டியல்ல இங்க?
முத்து, ஏ முத்து, முத்துமாரி, காதுல இல்லை.
ஆஜானம்மா ஜங்லிகாடு மன்றம், ஜங்லிகாடு மன்றம், சரியா?
பூ வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
இப்ப எங்க
நேற்று வாங்கிட்டு வந்த பூ காஞ்சி போயிருச்சு.
அதோட நான் சங்கல்பம் பண்ணிருக்கிறேன்.
சரி போரு, நான் வந்து எடுத்துக்கிறேன் வீடியோ. நேற்று வாங்கிட்டு வந்த பூ காஞ்சி போயிருச்சு. ஆமாம், ஸ்மெல் வந்துருச்சு. ஃப்ரிட்ஜ் இல்லைல்ல, ஃப்ரிட்ஜ் இல்லைல்ல வீட்டில்.
ஓம் சக்தி
ஆ, வரேன்.
நீ சீக்கிரம் வரணும்.